பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம். A plus B the whole square is equal to A square plus B square plus two A B. குழந்தைகள் கடவுளிடம் சென்று கேள்வி கேட்டன. நிறம் என்றால் எப்படி இருக்கும்? கடவுள் மஞ்சள் வெயிலுடன் மழையை குழைத்து வானவில் வரைந்து அனுப்பினார். இசை என்றால் என்ன? விடியலின் லயமான நிசப்தத்தில் பெயரறியாத பறவைகளை பண்ணிசைக்க அனுப்பினார். வாசனை பற்றி விளக்க முடியுமா? பள்ளத்தாக்கு முழுக்க பூத்த பூக்களை பரிசாக அனுப்பினார். இன்பம் பற்றி சொல்ல முடியுமா? நிலாக்காயும் இரவுகளில் கிண்ணம் நிறைய பால் சோற்றுடன் அம்மாக்களை அனுப்பினார். கடைசியாக ஒரு குழந்தை துன்பம் என்றால் என்ன என்று கேட்டது. கொஞ்ச நேரம் யோசித்த கடவுள் கையில் பிரம்புடன் கணக்கு வாத்தியார்களை அனுப்பினார். அன்று முதல் இன்று வரை குழந்தைகளின் கனவுகளில் சாக்பீஸ் துண்டுகளுக்கு பற்கள் முளைத்து கணக்கு வாத்தியார்களை மென்று தின்று கொண்டிருக்கின்றன. முக்கோணத்தின் மேல் முனையிலிருந்து இடதுபுறமாக சாய்கோணத்தில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு கோடு போடச் சொல்கிறார்கள். குழந்தைகள் நூறு மீட்டருக்கு நீளமான கோடு போட்டு விளையாட்டு மைதானத்திற்கு ஓடிவிடுகிறார்கள். எல்லா குழந்தைகளையும் போலவே கணக்கில் புலியாக இல்லாமல் பூனையாகவே என் பால்யம் கழிந்தது. நான் வரையும் வட்டங்கள் விபத்தில் சிக்கிய சைக்கிள் டயரைப் போல நசுங்கி இருக்கும். சதுரங்கள் சம்மணக்கால் போட்டு செவ்வகமாயிருக்கும். காம்பஸின் கூரிய இரும்பு முனை காகிதத்தில் காலூன்றி பென்சில் சுற்றி வரும் போதெல்லாம் செக்கு மாட்டில் பொருத்தப்பட்ட மாட்டைப் போல என்னை உணர்வேன். பெரும்பாலும் என் ஜாமண்ட்ரி பாக்ஸில் கணக்குக்கு பதில் நாவல் பழங்களும் நெல்லிக்காய்களுமே குடியிருந்தன. கோழிகளை கவிழ்க்கும் கூடைகளில் இருந்ததை விட என் கணக்கு நோட்டில் அதிக முட்டைகள் இருந்ததால் எங்கள் வீட்டுத் தோட்டத்தில் வெண்டைக்காய் செடிகள் வளர்க்க ஆரம்பித்தார்கள். வெண்டைக்காய் மூளைக்கு நல்லதாம். மூளை சுறுசுறுப்பானால் கணக்கு தானாய் வருமாம். மண்ணில் பதிய நடப்பட்ட சின்ன கணக்கு வாத்தியாரைப் போல வெண்டைக்காய் செடிகள் வளர்ந்து கொண்டிருந்தது. கணக்கு வாத்தியாரின் குடையைப் போல வெண்டைக்காய்கள் காய்த்தன. ஒரு சுபமுகூர்த்த நாளில் வெண்டைக்காயை சமைத்து கொடுக்க அதன் குழகுழப்புத்தன்மை தொட்டவுடன் பிடிக்காமல் போனது. அன்று முதல் கணக்குக்கு அடுத்து வெண்டைக்காயும் எதிரியானது. கணக்குடன் குத்துச்சண்டை போட்டுக்கொண்டே பத்தாம் வகுப்பு வரை வந்துவிட்டேன். தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தனைப் போல என் அப்பா என்னை ஒரு மாஸ்டரிடம் டியூஷனுக்கு அனுப்பினார். அவர் பெயர் நடராஜன் என்று வைத்துக் கொள்வோம். நடராஜன் மாஸ்டர் அரசு கல்லூரியில் கணக்கு பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அறுபதுகளின் மத்தியில் வயதும் ஆறடி உருவமும் அதற்கேற்ற உடலும் கொண்டவர். என் அப்பாவுக்கு நடராஜன் வாத்தியார்தான் கணக்கு சொல்லிக் கொடுத்தாராம். எங்கள் ஊரில் ஏறத்தாழ எல்லா பையன்களும் அவர்களின் அப்பாக்களும் அவரிடம் கணக்கு பாடம் கற்றவர்களே. பெருமாள் கோயிலுக்கு அருகில் அவருடைய வீடு இருந்தது. கோயில் மதில் சுவரின் கடைசி முனைவரை மாணவர்களின் மிதிவண்டிகள் நிற்கும். முன்புறம் திண்ணை வைத்த நீளமான வீடு. வாசலிலிருந்து பார்த்தால் இருட்டு பிரகாரங்களை தாண்டி தூரத்தில் தோட்டத்தின் மஞ்சள் வெளிச்சத்தில் துளசி மாடம் தெரியும். முன்பக்க அறையிலேயே டியூஷன் நடக்கும். மற்ற அறைகள் புரியாத கணக்குகளைப் போல மூடியே கிடக்கும்.
அதிகாலை எழுந்து நெற்றி நிறைய விபூதி பூசிக்கொண்டு டியூஷன் எடுக்க ஆரம்பிப்பார். காலையில் ஆறிலிருந்து ஏழு வரை பத்தாம் வகுப்பு, ஏழிலிருந்து எட்டு வரை பிளஸ் டூ பையன்கள், எட்டிலிருந்து ஒன்பது வரை கல்லூரி மாணவர்கள், மாலை ஆறிலிருந்து எட்டு வரை பொறியியல் மாணவர்கள், எட்டிலிருந்து பத்து வரை உயர்கணிதம் படிப்பவர்கள் என டியூஷன் மாணவர்கள் குவிந்து கொண்டே இருப்பார்கள். நடராஜன் மாஸ்டர் தான் எங்களை கணக்கு என்ற யானைக்கருகில் அழைத்துச் சென்று அதன் தும்பிக்கையை தைரியமாக தொட வைத்தார். ஒன்னும் பண்ணாது, பயப்படாத என்று மேலே ஏறி அமர வைத்தார். உலகத்திலேயே சுலபமானது கணக்கு பாடம்தான் என்று உணர வைத்தார். பத்தாவது பப்ளிக் பரீட்சையில் கணக்கில் யார் நூற்றுக்கு நூறு எடுக்கிறானோ அவனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தர்றேன் என்று போட்டி போட வைத்தார். நான் அறுபத்தைந்து மதிப்பெண் மட்டுமே எடுத்து முப்பத்தைந்து மதிப்பெண் இடைவெளியில் அவருடைய பெண்ணை இழந்தேன். நான்கைந்து புத்திசாலி மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எடுத்து அவர் பெண்ணுக்காக சுயம்வரத்தில் நின்றார்கள். பிளஸ் டூவில் செண்டம் வாங்குடா, என் பொண்ணை கட்டித்தரேன் என்றார் புன்னகைத்தபடி. அவரது குடும்பம் சென்னையில் இருந்தது. எங்கள் ஊரில் தங்கி டியூஷன் எடுத்துக்கொண்டிருந்தார். அவருக்கு கடைசி வரை திருமணமே ஆகவில்லை. கணக்குக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து விட்டார் என்றும், கல்யாணம் ஆகிவிட்டது, அவருக்கு மூன்று அழகான பெண்கள் என்றும், பெண்கள் கிடையாது, ஒரே ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கிறான் என்றும் அவரது குடும்பத்தை பற்றி பலவிதமான வதந்திகள் உலவிக் கொண்டிருந்தன. நூற்றுக்கு நூறு எடுத்து அவருக்கு மருமகனாக முடியாதென்பதால் அந்த வதந்திகளில் நான் கலந்து கொள்வதில்லை. நடராஜன் மாஸ்டருக்கு ஊரில் கடவுளுக்கு அடுத்தபடியான மரியாதை இருந்தது. பெரும்பாலான ஊர் மக்களில் அவரிடம் படித்த மாணவர்கள் அதிகம் என்பதால் சாலையில் அவர் நடந்து சென்றாலும் மோட்டார் சைக்கிளில் செல்பவர்கள் கூட வண்டியை நிறுத்தி இறங்கி வணக்கம் சொல்வார்கள். பள்ளி முடிந்து கல்லூரியில் நான் வேறு பாடம் எடுத்ததால் கணக்கு டியூஷன் செல்லும் படலம் முடிந்தது. தங்கிய மரத்தை திரும்பி பார்க்கும் பறவை போல அவருடைய வீட்டு பக்கம் செல்கையில் அவர் ஞாபகம் வரும். கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் போது நடராஜன் மாஸ்டர் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்து விட்டார் என்றும் உடலை சென்னைக்கு கொண்டு சென்று விட்டார்கள் என்றும் எனக்கு தகவல் வந்தது. அவரது சென்னை முகவரி தெரியாததால் செல்ல முடியவில்லை. நடராஜன் மாஸ்டரின் தற்கொலைக்கு நான்கு வெவ்வேறு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டன. ஒன்று, அவரது மகள் யாருடனோ ஓடிவிட்டாள். இரண்டு, அவருக்கு தீராத வயிற்று வலி. மூன்று, அமெரிக்காவில் இருக்கும் அவர் மகன் விபத்தில் இறந்து விட்டான். நான்காவது காரணம் என்று ஒன்றை சொன்னார்கள். நான் நம்பவில்லை. இறப்பதற்கு முந்தைய நாள் அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக மஃப்ளர் கட்டிக்கொண்டு பாவாடை கட்டிய கிராமத்திலே என்ற மலையாள படத்துக்கு இரவு காட்சிக்கு சென்றிருக்கிறார். இடைவேளையில் இவரை பார்த்துவிட்ட பழைய மாணவர்கள் சிலர், நடராஜன் சாருக்கு ஒரு பிட்ட போடே என்று கிண்டல் செய்து சப்தம் போட்டிருக்கிறார்கள். மரியாதை தொலைந்த அவமானத்தில் தற்கொலை செய்து கொண்டார். நான்கு காரணங்களில் எது உண்மை என்று நடராஜன் மாஸ்டருக்கும் அவர் தூக்கு போட்ட கயிறுக்கும் மட்டுமே தெரியும்.
தேடித் தேடித் தொலைந்தவன். முழுவதும் நிரப்பப்படாத குறுக்கெழுத்து போட்டியின் கட்டங்களைப் போல நம் எல்லோருக்குள்ளும் ஒரு கடந்த காலம் புதைந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதற்குள் இறங்கி இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் நாம் பயணிக்கின்ற போது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய சம்பவங்களின் தொடக்க புள்ளிகள் நம்மை மர்மமானதொரு திசைக்கு அழைத்துச் செல்கின்றன. கேசவன் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு, சென்னைக்கு வந்திருக்கேன்டா, இன்னைக்கு சாயங்காலம் பார்க்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன் என்று சொல்லி ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு மாலையில் வரச் சொன்னபோது என் மனம் கடந்த காலத்தின் குறுக்கெழுத்து கட்டங்களில் இறங்கி ஒவ்வொரு அடுக்காக தாண்டி கொண்டிருந்தது. கேசவன் எங்கள் ஊர்க்காரன், என் பால்ய நண்பன். எங்கள் தெருவிலேயே அவன் வீடும் இருந்தது. எங்கள் கிராமத்தில் பட்டு நெசவு தொழில் பிரதான தொழில் என்பதால் எங்கள் வயதையொத்த எல்லா பிள்ளைகளும் அலுமினிய தூக்குச்சட்டியில் பழைய சோற்றை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் சென்றோம். நாங்கள் இருவரும் படிக்கப் போனது தனி கதை. என்னப்பா தமிழாசிரியர், வாத்தியார் பிள்ளை மக்கு என்ற பழமொழியையும் மீறி சிறு வயதில் நான் தலைக்கு பின்னால் ஒளிவட்டத்துடன் திரிந்து கொண்டிருந்தேன். இப்படியே போனால் சரிப்படாது, பையன் அறிவாளியாகி பழமொழி பொய்த்துவிடும் என்று என் அப்பா என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார். அதற்கு பின் என் தலைக்கு பின்னால் ஒளிவட்டம் தோன்றாமல் பள்ளிக்கூடத்து பிரம்புகள் பார்த்து கொண்டன. கேசவனின் அப்பாவுக்கு சொந்தமாக நாலைந்து தறிகள் இருந்தன. கையில் கொஞ்சம் காசும் புரண்டதால் கேசவனை படிக்க அனுப்பினார். கேசவன் ஐந்தாம் வகுப்பு வரை என்னுடன் படித்தான். விதியின் விரல்கள் எழுதுவதை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? கேசவனை பார்த்து காப்பி அடித்த நான் தேர்வாகி ஆறாம் வகுப்பு படிக்க வேறு பள்ளிக்கு சென்றேன். கேசவன் ஃபெயிலாகி அதே பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு திரும்பவும் படித்தான். எங்கள் நட்புக்கிடையில் ஒரு வகுப்பு ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்த தலைமை ஆசிரியரின் சைக்கிள் டயரில் கேசவன் காற்றை இறக்கிவிட, நாட்டில் மழை பெய்வதற்கு காரணமாக இருக்கும் சில நல்ல பையன்கள் அதை தலைமை ஆசிரியரிடம் சொல்லிவிட, கேசவன் அடுத்த வருடமும் ஃபெயிலாகி ஐந்தாம் வகுப்பிலேயே மூன்று முறை கிடந்தான். இப்படியாக எங்கள் நட்புக்கிடையில் இரண்டு வருடங்கள் ஏற்றத்தாழ்வு விழுந்தது. விஞ்ஞானிகளை பள்ளிக்கூடங்களா உருவாக்குகின்றன? என் கண்ணுக்கு கேசவன் விஞ்ஞானியாக தெரிந்தான். சூரிய ஒளியில் கண்ணாடியை காட்டி அதற்கு கீழே இருக்கும் காகிதத்தை தீப்பற்றச் செய்வான். வாழை மட்டையில் கண்ணாடி துண்டு பொருத்தி சூரிய கிரகணம் பார்க்கச் சொல்வான். உண்டியல் காசுகளை காந்தமாக்கி காட்டுகிறேன் எனச் சொல்லி தண்டவாளத்தில் வைத்து ரயில் சக்கரங்கள் ஏறிப்போன பின்பு தொலைந்த காசை தேடச் சொல்வான். ஒருமுறை கேசவன் கேட்டான் என்று எங்கள் வீட்டில் இருந்த ரேடியோ பெட்டியை யாருக்கும் தெரியாமல் எடுத்து வந்து கொடுத்தேன். ஒவ்வொரு நட்டாக கழற்றி உள்ளே அரக்கு போன்ற எதையோ பொருத்தி திரும்பவும் இணைத்தான். இப்ப போட்டு கேளு, தமிழ் பாட்டெல்லாம் இந்தியில பாடும் என்றான். என் அப்பா திராவிடக் கழகத்தின் கொள்கை பிடிப்பாளர் என்பதால் அந்த ரேடியோ ஹிந்தியில் பாட மறுத்தது. வீட்டில் அடி வாங்கிய போதுதான் தெரிந்தது அது தமிழிலும் பாட மறுத்தது.
சாத்தான் தான் நுழைய முடியாத இடங்களுக்கு மதுவை அனுப்புகிறான் என்பார்கள். கேசவனின் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மதுவுக்கு அடிமையானார். சாயங்காலங்களில் மட்டும் சாராயக் கடைகளை தேடிச் சென்ற அவர் கால்கள் காலையிலும் தள்ளாட ஆரம்பித்தன. தினமும் குடித்துவிட்டு எங்காவது விழுந்து கிடப்பார். கேசவனும் நானும் தான் அவரை தேடிச் செல்வோம். ஒரு நாள் கரும்பு தோட்டத்தில், இன்னொரு நாள் பம்பு செட் கிணற்றடியில், சில முறை சுடுகாட்டு மணல் மேடுகளில், பலமுறை நெடுஞ்சாலை புளிய மரத்தடியில் என விழும் இடங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். சாயங்காலத்து சாம்பல் மேகங்கள் மறைந்து நட்சத்திரம் மின்னத் தொடங்கும் இரவுகளில் கேசவனும் நானும் கையில் டார்ச் விளக்குடன் அவரை தேடிக் கொண்டு வந்து வீட்டில் சேர்ப்போம். பல இரவுகளில் கேசவனின் அம்மா அவருடன் சண்டை போட்டுவிட்டு எங்காவது சென்று விடுவார். மீண்டும் நானும் கேசவனும் அகாலத்தில் அவனது அம்மாவை தேடிச் செல்வோம். குடியும் சண்டையும் தொடர்ந்ததால் கேசவனின் குடும்பம் நிலைகுலைந்தது. தறிக்குழியில் பூனைகள் உறங்க ஆரம்பித்தன. பட்டுத்தறி கட்டைகளில் சிலந்திகள் நூல் நூற்றன. கேசவன் பதினொன்றாம் வகுப்பு படித்தபோது அவன் தந்தை இறந்து போனார். கிறிஸ்தவ தொண்டு நிறுவனம் ஒன்றின் உதவியுடன் கேசவன் பிடெக் வரை படித்தான். பார்க்கும் போதெல்லாம் இந்தியா மாதிரியான வறுமையான நாட்டில் மதுவிலக்கு அவசியம் கொண்டு வரணும் என்பான் வாழ்ந்து கெட்ட வலியுடன். கருவேலங்காட்டிலும் மின்மினி பூச்சிகள் வெளிச்சம் தரத்தானே செய்கின்றன. பிடெக் முடிந்ததும் கேசவனுக்கு தென்னாப்பிரிக்காவில் நல்ல வேலை கிடைத்தது. உடன் படித்த பெண்ணையே காதலித்து திருமணம் செய்து அங்கேயே வாழ்கிறான். ஒரு மாத விடுமுறைக்கு ஊருக்கு வந்திருக்கிறான். மாலை அவன் சொன்ன ஹோட்டலுக்கு சென்றேன். முகவரி தெரிந்த நண்பர்களை மட்டும் அழைத்திருந்தான். எங்களுடன் பள்ளியில் படித்த யாரும் வரவில்லை. அவனுடன் பிடெக் படித்தவர்கள், மேன்ஷன் அறை தோழர்கள் என பதினைந்து நண்பர்கள் வந்திருந்தனர். தங்க கலரில் கண்ணாடி போட்டு லேசாக தொப்பை விழுந்து கேசவனின் அடையாளங்கள் மாறியிருந்தன. அவன் மனைவியையும் ஐந்து வயது பையனையும் அறிமுகப்படுத்தினான். யார் யாருக்கு என்ன மது வேண்டும் என கேட்டு கிண்ணங்களில் பரிமாறினார்கள். குடிக்காத ஒன்றிரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து நான் உணவருந்திக் கொண்டிருந்தேன். கேசவனின் மனைவி நளினமாக பியர் அடித்துக் கொண்டிருக்க கேசவன் தங்க நிற வெளிநாட்டு திரவத்தை ஊற்றி ரசித்து குடித்தபடி அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். கேசவா, நீ குடிப்பியா என்றேன் ஆச்சரியத்துடன். கேசவன் புன்னகைத்தபடி, இதுல என்ன இருக்கு, எங்க ஆபீஸ்ல தினமும் பார்ட்டி நடக்கும், குடிச்சாதான் கிளைண்ட்ஸு ஃப்ரெண்டா வாங்க. போன வருஷம் மட்டும் நானூறு கோடிக்கு ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கோம், அதுல எண்பது சதவீதம் பார்ட்டியில பேசின டீல் தான் என்றான். பழைய கேசவனை தொலைத்த அதிர்ச்சியுடன் நான், எனக்கு வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு கிளம்பினேன். வாசலுக்கு வந்து பார்த்தபோது தள்ளாடியபடியே நிற்கும் கேசவனை அவனது பையன் கையை பிடித்தபடி இழுத்து கொண்டிருந்தான். பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம் தொடரும்.